இந்தப்பா மருந்து அடிக்கிறவர, அந்த ஓரமா ரொம்ப நாத்து அடிக்குது, மருந்து கொஞ்சம் ஜாஸ்தி அடிச்சுட்டு போ.
ஐயா சரிங்க ஐயா.
போகும்போது ஒரு பத்து பைசா தர்றேன், திருப்தியா டீ சாப்பிட்டு போ.
பத்து பைசாவுக்கு யாருங்க ஐயா டீ கொடுக்குறாங்க?
அட பத்து பைசாவுக்கு என்ன கிடைக்குது அதை வாங்கி திருட்டு போங்கடா. சட்டம் பேசுறானுங்கப்பா.
ஒரு நாள் ரெண்டு நாள்னா பரவாயில்ல, தினம் கொசு கடிச்சா இந்த உடம்பு என்னத்துக்காகும்? பொழுது விடிஞ்சா குனிய முடியல, நிமிர முடியல. என்னைக்கு தான் இந்த கொசு தொல்லை தீர போகுதோ?
ஐயா அம்மா கொசு தொல்லைங்கிறாங்க, உள்ள பூந்து ஒரு ரவுண்ட் அடிச்சிட்டுங்களா?
டேய்
நம்ம மருந்து பவர்ஃபுல் மருந்து ஐயா.
போடா, வெட்டி போடுவேன்.
அம்மா சொல்லுங்கம்மா.
அட நீ போய்யா.
அவன் சொல்றது போடா
ஐயா ஐயா என்ன கேளுங்க ஐயா.
போடா போயிரு.
ஐயா அம்மா கொசுவல வேணுங்களா?
என்னது கொசு வலையா? டேய் போடா. எவனாவது கொசு கசுன்னு இந்த பக்கம் வந்தீங்க நசுக்கி போடுவேன். செண்பகமே செண்பகமே தென்பொதிகை சந்தனமே.
சும்மாவே அது உதைக்குது, பாடாம கரங்க.
ஏய் உனக்கு கொடுத்த வேலை பாரு, சாணி உருண்டை முடி. தேடி வரும் என் மனமே தேடி வரும்.
ஐயோ ஐயோ, என்னங்க தண்ணி இப்படி ஊத்துறீங்க? ஏற்கனவே பால் தண்ணியா இருக்குன்னு எல்லா பொம்பளைங்களும் திட்டுறாளுங்க. நீங்க கொஞ்சம் தண்ணிய கம்மியா ஊத்துங்க.
அடி போடி, கவர்மெண்ட் கொடுக்கிற பாக்கெட் பால்லயே அவன் இன்ஜெக்ஷன் வச்சு தண்ணி ஏத்துறான். நான் ஏதோ கொஞ்சம் கலந்தா அது உனக்கு பெருசா தெரியுதா? நாலு காசு சம்பாதிக்க விட மாட்டேங்கிறாங்க பொட்டச்சிங்க.
ஐயா
இத வரேன்பா.
ஐயா நல்லா குத்தி பார்த்துட்டேன், மெயின் லைன்ல அடப்பு இல்ல, உங்க வீட்டு லைன்ல தான் அடப்பு இருக்கு.
எங்க அடப்பு இருக்க உடுப்பா. ஒரு வாரமா வீட்டுல குடுத்தன இருக்க முடியல, ஒரே நாத்தம். பாரு, உள்ள இறங்கி நல்லா சுத்தமா எடுத்துரு. நியாயமா என்ன உண்டோ அதை கேளு, நான் கொடுத்துறேன்.
ஐயா உள்ள இறங்கி தான் சுத்தமா எடுக்கணும், நிறைய வேலை இருக்கு. ஒரு ஐம்பது ரூபா கொடுத்துருங்க.
என்னது ஐம்பது ரூபாயா? டேய், இந்த கக்கூஸ் கட்டுறதுக்கே எனக்கு ஐம்பது ரூபா தான் செலவாச்சு. அடப்படுக்கிறதுக்கு நீ ஐம்பது ரூபாய் கேக்குற. இந்த பாரு கண்ணா, உனக்கும் வேண்டாம் எனக்கும் வேண்டாம், ரெண்டு பேரும் நியாயமா போயிடுவோம். ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துறேன், சந்தோஷமா வாங்கிட்டு வேலையை சுத்தமா முடிச்சு கொடுத்துரு. என்ன
யோ, நீ கொடுக்க ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பொராட்டி கூட கொடுக்க மாட்டேன்.
பின்ன அடப்படுக்கிறதுக்கு வீட்டு இடம் எழுதி வைப்பாங்க. போடா
போயா பஞ்ச புஷ்னாரி, காலங்காத்தால வந்து சேர்ந்த ஒரு சாவுகிறாக்கி.
டேய் படுவா, சத்தம் கித்தம் போட்டீங்கன்னா உரிச்சு போடுவேன். நீ அடப்படுக்கலன்னா எங்களுக்கு அடப்படுக்க தெரியாதா? பெரிய கம்ப சுத்துற வேலை இது.
என்ன மச்சி, கல்யாண வேலை ஜரூரா நடக்கிற மாதிரி இருக்கு. அப்ப இனிமே எங்களுக்கு கம்பெனி கொடுக்க மாட்டேன்னு சொல்லு.
சே சே, அதுக்கு இதுக்கு என்னடா சம்பந்தம்? நாம எப்பவுமே ஜாலியா இருப்போம்டா. பாய் பாய் பாய்.
பாய்.
ஏன்பா உனக்கு எதுக்கு இதெல்லாம்? யாருக்கிட்டயாவது அஞ்சோ பத்தோ கொடுத்தா வாரிட்டு போறான்.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். ஒரு கல்யாண மாப்பிள நேத்துக்கு வீட்டை விட்டு போனவன் ராத்திரி எல்லாம் எங்கடா சுத்திட்டு வர்ற?
அதுப்பா நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து ஒரு எக்ஸ்போர்ட் வியாபாரம் ஆரம்பிக்கிறோம் சொல்லிட்டு இருந்தால அது லைசன்ஸ் விஷயமா தான் அலைஞ்சிட்டு வரேன்.
டேய், நீ தாண்டா என் புள்ள. இந்த வீட்லயே வியாபாரம் மைண்ட் உனக்கு ஒருத்தனுக்கு தாண்டா இருக்கு. டேய், சொல்ல மறந்துட்டேன், மதுரையில இருந்து பொண்ணு வீட்டுக்காரர் வந்திருக்காங்க. உனக்கு ஏதோ துணி எடுக்கணுமா? ஒரு நாலஞ்சு கோட்டு சூட்டு வாங்கிக்க. மழை காலத்துல எனக்கும் போட்டுக்கிறதுக்கு உதவும் இல்ல. அப்படியே அதுக்கு உண்டான பனியன் சட்டியும் வாங்கிக்க.
சரிப்பா.
டேய், கூச்சப்படாம கேளு.
என்னங்க எனக்கு ரெண்டு வாங்கிட்டு வர சொல்லுங்க.
என்ன ஜட்டியா? பின்ன நாங்க ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிறேன்னு தெரியாம குறுக்க வந்து எனக்கு ரெண்டு வேணும்னா நான் என்னடி சொல்றது?
என்னமோ வாங்கிட்டு வர சொன்னீங்களே.
ஏய், போடி, போய் பக்கெட் எடுத்துட்டு வா. திருட்டு திருட்டு சும்மா தான் தூங்குற. சாக்கடை எடுக்கணும். போயிட்டு வாடி. எந்த பக்கம் அடைச்சிட்டு இருக்குன்னே தெரியலையே. எந்த பக்கம் அடப்பு இருக்குன்னே தெரிய மாட்டேங்குது. நானும் இவ்வளவு
என்னமோ ஆடக்காரு எருமை. எங்க அந்த மனுஷனை காணா? என்னங்க என்ன? ஐயோ ஐயோ, என்னங்க என்னங்க? ஐயோ ஐயோ ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ வாங்க வெளியில வந்துருங்க. ஐயோ என் புருஷன் உள்ள போயிட்டாரே, நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ ஏ சுரேஷ், அடே யாராவது வாங்கடா, உங்க அப்பா உள்ள போயிட்டாரா, சாக்கடைக்குள்ள கிடக்குறாருடா, நான் என்ன பண்ணுவேன்?
நாளை முதல் குடிக்க மாட்டேன், சத்தியமடி தங்கம். யாரு சாக்கடையை திறந்து வச்சது? இந்த வீட்டுல யாருக்குமே பொறுப்பு கிடையாது. எல்லா வேலையும் மூத்த பிள்ளை நான் ஒருத்தன் தான் செய்யணும். இப்போ ஓகே ஓகே ஓகே.
ஐயோ ஐயோ ஐயோ, அட பாவி, உங்க அப்பா உள்ள இருக்காருடா, உசுரோட வச்சு மூடிட்டியே.
ஓகே.
எடுடா கால, தூக்குங்கடா தூக்குங்கடா தூக்குங்கடா, என்ன ஆனாரா தெரியலையே. என்னங்க என்னங்க? ஐயோ ஐயோ, என்னங்க என்னங்க?
நாஸ்தி ஆயிட்டியே நைனா.
ஐயோ தூக்குங்கடா ஆஸ்பத்திரிக்கு.
ஐயோ, கண்ணு தெரியலையே.
ஐயோ என் ராசா, இப்படி முழு தெரியாம ஆயிட்டீங்களே, நான் என்ன பண்ணுவேன்? ஒரு ஐம்பது ரூபா கேட்டான், போகுதுன்னு கொடுத்து தொலைச்சிருக்கலாம். இப்ப டாக்டர் மருந்து அது இதுன்னு ஐநூறு ரூபாய் செலவாயிருச்சு.
என்னது ஐநூறா? ஏண்டி, ஏதாவது கார்பரேஷன் ஆஸ்பத்திரிக்கு என்ன தூக்கிட்டு போயிருந்தா அஞ்சு பத்தோட போயிருக்கு. காசோட அருமை இந்த வீட்டுல யாருக்காவது தெரியுதா?
அவசரமா அங்க தூக்கிட்டு போனதுனாலதான் பொழைச்ச, இல்லைன்னா நட்டுக்கிட்டு இருப்பேன்.
நட்டுக்கிட்டு இருப்பனா? அப்புறம் என்ன சொன்னாரு டாக்டர்?
ஊருப்பட்ட சாக்கடையை குடிச்சிட்டியான், பாதி கக்கூசு தான் வெளியில எடுத்திருக்காரு, மீதி பாதிய மூக்குல டூப்பு போட்டு எடுக்கணும்னு சொன்னாரு.
என்னது மூக்குல டூப் போட்டா? அதான் வயிறு செப்டிக் டேங்க் மாதிரி இருக்கா?
இந்த முதல்ல இதை குடிச்சு தொலை.
இது வேற என்ன ஆறுதுடா.
ஏன் தாத்தா ரஜினி ஸ்டைல வெட்டி விடுனா இப்படி மொட்டை அடிச்சு விட்டியே.
டேய் சுமாரா, வெயில் காலத்துக்கு இப்படிதான் இருக்கணும். பாரு என்ன மாதிரி ஸ்டெப் கட்டிங். இந்த மாதிரி உனக்கு எந்த கடையில வெட்டி விடுறான்?
ஏங்க பேரன் தான் ஆசைப்படுறான்ல ரஜினி ஸ்டைல் வெட்டுங்க.
ஏய் வந்தனா பின்னி போடுவோம் பின்னி. உன் வேலை என்னமோ அதை பாருடி. முளைச்சு மூணுல வரல உனக்கெல்லாம் ரஜினி செய் ரஜினி செய்.
வணக்கங்க.
வாடா, எங்கடா ரெண்டு மாசமா ஆளை காணோம், வட்டி பணம் வந்து சேரல.
ஊருக்கு போயிருந்தேங்க, இதை இப்ப கொண்டு வந்திருக்கேங்க.
இந்த பார், நான் வெறும் வட்டி மட்டும் வாங்கிக்க மாட்டேன். அந்த வட்டிக்கு நூறு ரூபாய் வட்டி போட்டு கொடுத்தா தான் வாங்கிக்குவேன்.
என்னங்க இது அநியாயமா இருக்குது?
பேசுவீங்கடா, ஏன்டா பேச மாட்டீங்க? அங்கங்க நூத்துக்கு இருபது முப்பதுன்னு வட்டி வாங்குறானுங்க. நான் ஏதோ போனா போகுது ஏழை பாளைங்க பொழைச்சு போட்டுங்கிறதுக்காக ஒரு பதினஞ்சு ரூபாய் ரேட்டு கொடுத்தா என்ன இழிச்சு வாங்க நான் நினைக்கிறீங்க? ஏ, தலை கொண்டா.
டேய், அவன் தான் கஞ்ச பிசினாரி தெரியும் இல்ல, கொடுத்து தொலை. இன்னும் கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தா அதுக்கு சேர்த்து வட்டி கேட்பான், கொடுத்துரு.
இந்தாங்க.
ஏய் பைத்தியக்காரிச்சி, அது கரெக்டா இருக்கா நினைவேடி?
என்ன சரி.
டேய் நீ என்னடா
கல்யாணத்துக்கு டிஃபனும் சாப்பாடும் எவ்வளவு செய்யறதுன்னு கேட்டு போலான்னு வந்தேங்க.
இத பாருங்க சமயக்கார ஐயா, இது எங்க வீட்டுல நடக்கிற கடைசியே கல்யாணம். செலவு எவ்வளவு ஆனாலும் பரவாயில்ல, பத்து வகை பதார்த்தத்தோட நாலு வகை ஜூயிட்டோட தடபடலா இருக்கணும்.
ஆமா, இவங்க அப்பா வீட்டு காசு வாரி வான வேடிக்கை விடுறதுக்கு. ஏய் பைத்தியக்காரிச்சி போடி போ. ஏய் போயிரு, மூக்க வெட்டி போடு, போடி போ.
என்னங்க கடைசி பையன்.
யோ இங்க வாயா. இது பொண்ணு வீட்டுக்காரங்க நடத்துற கல்யாணம் இல்ல, நானா கஷ்டப்பட்டு நடத்துறது. ஒரு முன்னூறு பேருக்கு டிப்பனு, ஒரு ஐநூறு பேருக்கு சாப்பாடு, அது போதும்.
சரிங்க,
அதுவும் இல்லாம அன்னைக்கு ஏதோ பந்துக்குதுன்னு பேசிக்கிறானுங்க, பஸ் இல்லையா, இத சாப்பிடுறதுக்கே ஆள் வராது, மிச்சமா கிடக்கு. நான் சொன்னதை செய். என்ன போயா.
சரிங்க. ஐயா, நான் கேக்குறேன்னு தப்பா நினைக்காதீங்க. எங்க குழந்தைங்களுக்கே நான் கடையில காசு கொடுத்தா முடி வெட்டுறோம். உங்க வசதிக்கு நீங்க நினைச்சா கடைக்காரரே வீட்டுக்கு கொடுத்து முடி வெட்டலாம் இல்லைங்களா?
இந்த இடத்துல ஐயா தர்மலிங்கம் நிக்கிறான். ஒரு குழந்தைக்கு முடி வெட்டிக்கிறதுக்கு அஞ்சு ரூபாய்னா நாலு குழந்தைக்கு எவ்வளவு ஆச்சு?
இருபது ரூபா ஆகுங்க.
ஒரு மாசத்துக்கே இவ்வளவுன்னா ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு? அப்புறம் ஆயுஸ் பூரா முடி வெட்டிக்கிறதுக்கு எவ்வளவு?
ஆயிரம் கணக்குல ஆகுங்க.
அதே பணத்தை வட்டி கூட்டா
லட்ச கணக்குல ஆகுங்க.
இந்த டெக்னிக்கலும் எக்கனாமிக்கலும் தெரிஞ்சதுனால தான் நான் வட்டி கூடுறேன். என்கிட்ட நீங்க வட்டிக்கு வாங்கி சாப்பிடுறீங்க. போங்கடா டேய் போங்க. டேய் இறக்குடா.
ஐயா.
டேய் காய்கறிகள் ஜாஸ்தியா வாங்கி கொடுத்துருக்கேன்னு இஷ்டத்துக்கு அள்ளி விட்டுறாதீங்க. மிச்ச காய்கறிகளை அப்படியே வைங்க. எங்க வாங்கணும்னோ அங்கேயே கொடுத்துட்டு காசை நான் திருப்பி வாங்கணும். என்ன மாப்பிள்ள நான் சொல்றது? எதுவா இருந்தாலும் ஒரு நியாயம் இருக்கணும். என்னையா அது? ஏமாச்சா கூட்டமே வரக்கூடாதுன்னு தான் நான் வந்தேன்னு கல்யாணம் வச்சேன்.
ஆமா,
இத்தனை பேரு எங்க இருந்துடா வந்தானுங்க? ஏம்பா இன்னைக்கு தான் வந்தாச்சே, பஸ் இல்லையே, எப்படி வந்தீங்க?
அது தெரிஞ்சுதாங்க முந்தா நாளே வந்து சத்திரத்துல படுத்துட்டுங்க.
பிளானு விவரமான ஆளுகடா. பாத்தியா, பந்தயத்துக்கு சாப்பிடுற மாதிரியே சாப்பிடுறான். டேய் தண்ணி கிண்ணி குடுறா, செத்துக்கிட்டு தொலை போற.
தண்ணி விட்டா சாப்பாடு கொள்ளாதுங்களே.
சாப்பாடு கொள்ளாதா? பாத்தியா தட்டியே இறக்குறான். டேய் கண்ணா, சாப்பிடும் போது அங்கங்கெல்லாம் பாக்கணும்டா.
பாரு, சொன்னா கேக்குறான் பாரு. மச்சான், நான் இங்க நின்னா கொலைகாரனா மாறிடுவேன்.
வாங்க மச்சான், அட வாங்க மச்சான், வாங்க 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 மச்சான்.
டேய், கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம திக்கிறான் பாரு. டேய், இதெல்லாம் உனக்கு நல்லது இல்ல, இது நியாயம் இல்ல.
ஐயோ வாங்க,
பக்கத்துல அவன் வீட்டு சோறா இருந்தா இப்படி திம்பானா ஐயா அவன்?
போங்க மச்சான், போங்க
ஐயா, சோறு பத்தாது போல் இருக்கு, இன்னொரு மூட்டை அரிசி வேணுங்க.
டேய் போடா, அப்பிடுவேன், தின்ன தீர்த்துருவானுக்கு போல் இருக்கு.
மச்சான். ஏன் இந்த அவஸ்தை? கல்யாண செலவெல்லாம் பொண்ணு வீட்டுக்காரன் தலையில கட்டிட வேண்டியதானே.
யோ, புரியாம பேசாதய்யா. பொண்ணுக்கு அப்பன் யார் தெரியுமா?
பெரிய மில்லு உணர்வு கேள்விப்பட்டேன்
மில் ஓனர் மட்டும் இல்ல, கோடீஸ்வர. மொத்த சொத்து இந்த பொண்ணுக்கு தான் சேரும். இந்த கல்யாண செலவு கூட நம்ம ஏத்துக்கலன்னா நம்மள கேவலமா நினைக்க மாட்டான்.
மச்சான். சின்ன மீனை போட்டு பெரிய மீனை இழுக்கிற மாதிரி தெரியுது.
இங்கேதான் தர்மலிங்கம் நிக்.
நம்ம ஜோசியத்தை பத்தி உமக்கு தெரியாது ஓய். இப்ப இந்த இடத்துல வச்சு சொல்ற ஓய், உமக்கு கண்டிப்பா பேரன் தான் பிறக்க போறா. அவனால நீர் எங்கேயோ போறீ.
அடியே, நமக்கு பேரன் பிறக்க போறானா?
ஐயோ ஆமா,
இந்த பேரனுக்கு எங்க அப்பன் பேரை தான் வைக்கணும்.
உங்க அப்பன் பேர் வேண்டாம், ராசி இல்லாதவர். எங்க அப்பன் பேரைய வச்சிருவோம்.
ஆமா, இவங்க அப்பன் பெரிய தேச தலைவர், அந்த பேரை என் பேரனுக்கு வைக்கணுமா? பேராடி அது. எங்க அந்த பேரை ஒரு தடவை சத்தம் போட்டு சொல்லு.
ஏன் பிச்சாண்டி?
பாத்தியா ஓய், என் பேரனை பிச்சைக்காரன் ஆக்குறதும் இல்லாம ஆண்டி ஆகி பாக்கணுங்கிறான் ஓய்.
உங்க அப்பன் பேர் மட்டும் என்ன, மொட்டையாண்டி தானே?
பிச்சைக்காரனுக்கு மொட்டைக்காரன் எவ்வளவு மேல்.
ஆஹ் அது ஒண்ணும் பரவாயில்ல.
என்ன மச்சான் காலை வேளையிலே தகராறு?
நீங்க
அது ஒண்ணு இல்ல மச்சான், எங்களுக்கு பேரன் பிறக்க போறான்.
அப்படியா?
அவனுக்கு என்ன பேர் வைக்கலாம்னு ஐயரை கலந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
அது இருக்கட்டும் மச்சான், ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டு இருந்தியே எதிர் வீடு, அது விலைக்கு வருது, முடிச்சிடலாமா?
பாத்தியாடி, எனக்கு பேரன் பிறக்கிற அதிர்ஷ்டம் என் நீண்ட நாள் லட்சியம் ஒவ்வொன்னா நிறைவேறுது.
அவன் என்ன சாதாரண ஆளா? பிறக்கும் போதே கோடீஸ்வரனால பிறக்கிறான்.
மச்சான் அட்வான்ஸ் ரெண்டு லட்சம் ரூபாய் வேணுமா?
ரெண்டு லட்சம் என்ன மச்சான், என் சம்பந்திக்கு ஒரு போன் பண்ணா போதும், போன்லயே இருபது லட்சம் அனுப்புவாரு.
கேட்டலா கேட்டலா, மணி அடிக்கிறது, மங்களம் நடக்க போறது.
அநேகமா என் சம்பந்தி பேசுறான்னு நினைக்கிறேன். ஹலோ சம்பந்தி. ஹலோ, யாரு சம்பந்தி மேனேஜரா பேசுறது? ஏன்பா அந்த பஞ்சு மில்ல நல்லா இருக்கா? என்னது சம்பந்தி சேர்த்து புட்டாரா? என்னடி இது, கோடிக்கணக்கான சொத்தை என் தலையில கட்டிட்டு சேர்த்து புட்டாரு. இதெல்லாம் நான் எப்படி கட்டி காப்பாத்த போறேன்? யார் யாருக்கிட்ட எங்கெங்க பணம் கொடுத்து வச்சிருக்கேன்னு கூட சொல்லாம சேர்த்து புட்டாரடி.
ஐயோ அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். முதல்ல அவர் எப்படி செத்தாருன்னு கேளுங்க.
ஏப்பா சம்பந்தி எப்படிப்பா செத்தாரு? என்னது பஞ்சு மில்லு பத்தி அடிச்சு சேர்த்து விட்டாரா? அட பாவி மனுஷா, பஞ்சுல பணத்தை போடாத இரும்புல போடுன்னு அப்பவே சொன்னனே கேட்டியா? மொத்த பணத்தையும் பஞ்சுல போட்டு என் நெஞ்சில நெருப்பள்ளி கொட்டிட்டியாடா.
ஐயோ ஐயோ ஐயோ, என்னங்க ஏங்க ஏற்கனவே சொத்து வரும் சொத்து வரும்னு தான் ஏமாந்தீங்க. மறுபடியும் ஏங்க சாவுல போய் பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்ணீங்க?
இங்க தாண்டி தர்மலிங்கம் நிக்கிறான்.
எரிஞ்சது மில்லு மட்டும் தானே, வீட்டை பாத்தியா? கூப்பிட்டு கொடுத்தாலே பத்து லட்சம் ரூபாய்க்கு போகும்.
ஆமா,
அது மட்டும் இல்ல, வீட்டுக்குள்ள இருக்கிற ஜாமா செட்டை பாத்தியா? அதுவே ரெண்டு மூணு லட்சம் ரூபாய்க்கு தேரும்.
ஆமாங்க, அவ்வளவு தேக்கு மரம்.
இதையெல்லாம் நாம வித்து சுருட்டி எடுத்துட்டு போனோம்னா இந்த ஊருக்காரனுடைய தயவு நமக்கு தேவை. அதனாலதான் சாவுல ஒரு பத்தாயிரம் ரூபாய் எடுத்து விட்டேன்.
ஐயோ என் ராஜா, உங்க மூளையே மூளை. தரைய பாத்தீங்களா?
என்ன?
அவ்வளவு சலவை கல்லுங்க.
ஆமாண்டி.
அடாடா.
அடியே, பெரிய பெரிய பணக்காரனுங்கெல்லாம் கருப்பு பணத்தை அடியில வச்சு சலவைக்கல்ல மேல போட்டு அமுக்கிடுவானுங்க.
அப்படியா? அப்ப நம்ம சம்மந்தி கூட கருப்பு பணத்தை புதைச்சிருப்பாரா?
என்ன, அந்த ஆளுக்கு மண்டையில தான் மசுறு இல்லையே தவிர ஆள் விவரமானவன். ஏதாவது புதைச்சிருந்தாலும் புதைச்சிருப்பான். நாம எதுக்கு ஒரு வாரம் தங்கி இருந்து தோண்டி பார்த்து என்ன கிடைக்குதோ எடுத்துட்டு போடுவோமே.
என்ன தட்டுறீங்க?
இப்ப ஏதாவது கிடைக்குதான்னு தான். அடியே, இங்க தாண்டி சலோர் சலோருங்குது. அநேகமா தங்கமா இருக்குமோ?
அட நீங்க வேற, கதவை யாரோ தட்டுறாங்க.
கதவா? யாரா அது?
வணக்கம், நான் தான் இந்த தொகுதி எம்எல்ஏ. உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
அடடே, வாங்க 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 வாங்க, இப்படி உட்காருங்க உட்காருங்க.
ஊரே உங்களை பத்தி தாங்க பேச்சு.
என்ன,
பின்ன என்னங்க, பெத்த பிள்ளைங்கள இந்த காலத்துல அப்பன் சாவை எடுக்கிறது இல்ல. நீங்க சம்மந்தி, ஊரே மூக்கு மேல விரல வைக்கிற அளவுக்கு அமக்களை படுத்திட்டீங்களே.
நமக்கு பணம் முக்கியம் இல்லைங்க, மனுஷன் தான்.
அது தெரிஞ்சானே உங்ககிட்ட வந்திருக்கோம். இந்த வீடு இருக்க,
வீட்டை பத்தி பத்தி பேசாதீங்க. காரியம் முடிகிற வரைக்கும் இது யாருக்கு விக்கிற மாதிரி இல்ல.
வீட்டை வாங்க வரலீங்க. இந்த வீட்டு மேல உங்க சம்பந்தி பதினஞ்சு லட்சம் ரூபாய் கடன் வாங்கியிருக்காரு.
என்னது, கடன் வாங்கியிருக்காரா?
ஆமாங்க, எப்படி இந்த வீடு பத்து லட்சம் ரூபாய்க்கு போகும். மீதி அஞ்சு லட்சம் ரூபாய் உங்ககிட்ட வாங்கிட்டு போலான்னு வந்திருக்கோம். எப்படி வசதி? இங்கேயே கொடுத்துறீங்களா இல்ல ஊர்ல வந்து வாங்கிட்டுமா?
ஐயோ, ஊருக்கெல்லாம் வராதீங்க, இங்கேயே கொடுத்துறேன்.
காரியம் முடியறதுக்குள்ள கொடுத்துருங்க.
பணத்தை கொடுக்காம இருந்தாலும் மதுரை விட்டு போயிருவாரான்னு
குடல உருவிடுவோம், வெட்டி இங்கே புதைச்சிட மாட்டோம்.
ஏங்க இங்கதான் தர்மலிங்க நிக்கிறான், இங்கதான் தர்மலிங்க நிக்கிறான்னு சொன்னீங்க, இப்ப அம்போன்னு நிக்கிறீங்களே.
அப்பி போடுவேன். டேய், இனிமே இங்க இருந்தோம்னா நம்ம உயிருக்கே ஆபத்து. பொட்டி படிக்கல எடுத்து உடனே புறப்படு.
ஆமா, போலாம் போலாம். மீனாட்சி கூப்பிடு.
அந்த ஊமச்சேட்டி கூப்பிடுறேன். அந்த சனி எங்கேயும் விட்டு கிளம்புடு.
ஐயோ, வாய் வயிறுமா இருக்க பொண்ணை விட்டு
ஏதாவது பேசினா கொலை பண்ணி போடுவேன். டேய், அவளை கூட்டிட்டு போனோம்னா கடங்காரன் பூரா மெட்ராஸ்க்கு வந்துருவான். அப்புறம் நம்ம மொத்த சொத்தையும் வித்தாலும் கடன் அடைக்க முடியாது. எல்லாம் உன் நன்மைக்கு தாண்டா சொல்றேன். அவளை எங்கேயே விட்டுட்டு புறப்படு புறப்படு.
என்னடா உங்க அப்பா இப்படி சொல்லிட்டாரு? அவர் பேச்ச கேட்கலாம் நம்மளையும் விட்டுட்டு போயிடுவாரா? வந்துரு.
ஏமாமா, மெட்ராஸ்ல இருக்க வீடுகள்லாம் ஒரே மாதிரி இருக்குல்ல?
மாமா, எல்ஐசி பில்டிங் பார்க்கணும் மாமா.
அது சைதாப்பேட்டையில இருக்கு. முதல்ல வந்த வேலையை கவனிப்போம். அண்ணே வணக்கம். இந்த மயிலாப்பூர் தர்மலிங்கம் வீடு எங்க இருக்கு தெரியுமா?
ஏ கஸ்மாலா, மயிலாப்பூர்ல ஆயிரம் தலைமணிங்கிறான். நான் எவனை கண்டுக்கிறது? மூஞ்சில என் கையா வைக்கா போயா காலங்காத்தால.
என்ன மாமா, மெட்ராஸ்காரங்களுக்கு மரியாதை தெரியாது போல் இருக்கு. நான் போய் அடிச்சு வந்துட்டேன்.
இருப்பா, வந்த வேலையை கவனிப்போம்.
தருமலிங்கத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது? நீ வேற அட்ரஸ் தொலைச்சு விட்ட.
நான் எங்கப்பா தொலைச்சேன்? மெட்ராஸ்ல இறங்குன உடனே பாக்கெட்ட பதம் பார்த்துட்டானுங்களப்பா.
மாமா, மூணு பொம்பளைங்க வராங்க, அவங்கள்ட்ட கேப்பமா?
கேட்கலாமே.
வாங்க.
அம்மா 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 அம்மா, இந்த தர்மலிங்கம் வீடு எங்க இருக்கு தெரியுமா?
காணா. எந்த தர்மலிங்கம்?
அதான் இந்த மயிலாப்பூர் தர்மலிங்கம்.
மதுரை மில்லு ஓனர் வீட்டுல சம்மந்தம் வச்சிருக்கானே அந்த கேடி பேர் தான்
இத பாருங்க, கொஞ்சம் மரியாதையா பேசுங்க. அவர் எங்க மாமனார்.
இது. அவன் அவன் மாமனாரு. அவன் எங்க? அவன் தலை செய்வான் விட மாட்டேன்.
மச்சான், மச்சான், சும்மா இருடா, சும்மா இருடா. ஏமா மெட்ராஸ்காரங்க புத்திய காட்டிட்டீங்களேம்மா. உங்க மாமனார்லாம் ஒரு மனுஷனா? பணத்துக்கு ஆசைப்பட்டு வாயும் வயிறுமா இருந்த ஒரு பொண்ணை அனாதையா விட்டுட்டு வந்துட்டானே, அவனை சும்மா விடலாமா?
அட என்ன மாமா உங்கள்ட்ட பேசிக்கிட்டு? எங்க அவனை? அவனை வெட்டி போலி போடுற.
ஐயா, அவசரப்படாதீங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க.
சும்மா இருடா, சும்மா இருடா.
என்ன நடந்ததுன்னு எங்களுக்கு எப்பதான் தெரியுது. இப்ப அந்த பொண்ணு எங்க இருக்கா?
அந்த பிள்ளைதாச்சி பொண்ணு மனசு உடைஞ்சு போய் இனிமேல நம்ம எதுக்கு வாழணும், செத்து போயிடலாம்னு சொல்லி ஆத்துல குதிச்சிருச்சுமா. நல்ல வேளை மாடு கழுவிக்கிட்டு இருந்த என் மச்சான் பார்த்து காப்பாத்திட்டான். இல்லைன்னா அதோட நிலைமை என்ன ஆயிருக்கும்? நாங்க அந்த வீட்டு பால் காரனுங்க. எங்களுக்கு இருக்கிற விசுவாசம் கூட உங்க மாமனாருக்கும் அந்த பொண்ணை கட்டின பயலுக்கு இல்லாம போச்சம்மா.
இந்த ஏன் மாமா அவங்கள்ட்ட பேசிக்கிட்டு? எங்க இருக்க அந்த கிளப்பைய? அவன் உடனே உருவம் விட மாட்டேன்.
இத பாருங்க, ஏதோ நடந்தது நடந்து போச்சு. அந்த பொண்ணை கூட்டிட்டு வரதுக்கு என்ன ஏற்பாடு பண்ணணுமோ அதை நான் பாத்துக்கிறேன். அது வரைக்கும் அவ உங்க பாதுகாப்புலயே இருக்கட்டும். பிரசவத்துக்கு ஏதாவது பணம் தேவைப்பட்டா இதை செலவுக்கு வச்சுக்கோங்க. வேற ஏதாவது அவசரம்னா மீனாவை எங்களுக்கு லெட்டர் எழுத சொல்லுங்க, நாங்க வந்து பாத்துக்கிறோம்.
சரிம்மா,
பால்கார கொஞ்சம் பத்திரமா பாத்துக்குங்க.
பாத்துக்கிறேம்மா.
வரோங்க.
என்னமாமா அந்த பொட்டச்சி ஏதோ சொல்லிட்டு போறாளுங்க, நீ ஊ கொட்டிக்கிட்டு இருக்க. நீ விட்டாலும் அந்த தர்மலிங்கத்தை நான் விட மாட்டேன். அவன் தலையெடுக்காம நான் மதுரைக்கு போக மாட்டேன். ஏய் தர்மலிங்கம், மெட்ராஸ்ல எங்க இருந்தாலும் வந்துடுறேன்.
மச்சான், மச்சான் சொன்னா கேட்டா. டேய்
நீங்க யார தர்மலிங்கம்?
நான் இல்லைங்க, இந்த பக்கம் போகணும்.
எந்த பக்கம் போற? அந்த பக்கம் போற.
டேய் மச்சான் மச்சான் மச்சான்,
யாரா தர்மலிங்கம்?
தெரியாதுப்பா.
தெரியாது தெரியாது தெரியாம இங்க எதுக்குடா வந்த?
தெரியாது தெரியாது. ஐயோ,
இன்னைக்கு மெட்ராஸே க்ளோஸ்.
டேய் மச்சான் வேண்டாம்டா, வெட்டிடாதடா, வெளியிடுறா, சொன்னா கேளுடா.
உங்களை சும்மா விட மாட்டேன். அத்தனை வெடி வெட்டி போடுவேன்.
டேய்
இங்க என்னடா கலாட்டா பண்ற? நீ என்ன பேட்டு பிஸ்தாவா?
இல்லங்க.
பின்ன எதுக்குடா அருவா எடுத்து சுத்துற?
ஐயோ சாமி, இந்த அருவா ரோட்ல கிடந்துச்சுங்க. இதை எடுத்து யாருதுன்னு கேட்டுக்கிட்டு சாமி, வேற ஒண்ணுமே இல்ல.
போடுற கீழே. எந்த ஊரா நீங்க?
மதுரைங்க சாமி.
எதுக்குடா வந்தீங்க?
மெட்ராஸ் சுத்தி பார்க்கலாம்னு வந்தோம்.
பார்த்தது போதும், இன்னைக்கே ஊர் பக்கம் ஓடிடணும். நாளைக்கு இங்க எங்காச்சும் பார்த்தேன் உள்ள தள்ளி முட்டிய பேத்துருவேன். போடா.
ஆமா சார் சொல்றாருல, லாரியாவது புடிச்சு போயிரும். ஓடியா போயிரும்.
போடா.
இந்திரா இந்திரா இங்க வாயே. என்னக்கா? நம்ம வீட்டுக்கு யாரோ பெருசா பிளஸர் கார்ல வந்திருக்காங்க பாரு. வேற யாரும் இல்லக்கா, மீனாட்சி இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வரதுக்கு நாம ஏற்பாடு பண்ணுமே, அவங்கதான் இவங்க. அவங்களா?
அப்போ நம்ம நகையில இவங்க கிட்ட தான் கொடுத்துருக்கியா?
ஓ, அப்புறம் மாமா போலாமா?
டேய், நான் இப்போ உன் மாமா இல்லடா, பால்காரன். நீ மீனாவோட மலேசிய சித்தப்பா, ஞாபகம் வச்சுக்கோ.
ஆமா ஆமா, மறந்துட்டேன்.
வாங்க சம்பந்தி, வாங்க.
வாங்க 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 வாமா.
தேசி நாயே போடா. அம்மா குழந்தை குடுமா. என் பேர சம்பந்தி.
நீங்க போட்ட லெட்டர் கிடைச்சதுங்க சம்பந்தி. எப்படிமா இருக்க?
நாங்களே ஸ்டேஷனுக்கு வரலாம்னு தான் தோ புறப்பட்டோம், அதுக்குள்ள தோ வந்துட்டீங்க. வாங்க அம்மா, கூட்டிட்டு வாமா, கூட்டிட்டு வாமா, வாமா.
ஆமா வாங்க, உள்ள வாங்க வாங்க வாங்க.
வாங்க சம்பந்தி, வாங்க, உட்காருங்க.
ஓ Small house.
டீப்பாய கொஞ்சம் கிட்ட எடுத்து போட்டீங்கன்னா உங்களுக்கு வசதியா இருக்கு. ஐ பாட்டுங்க. அதாவது செத்து போன சம்பந்திக்கு மலேசியாவில் இப்படி ஒரு தம்பி இருக்கிறதா சத்தியமா எனக்கு தெரியவே தெரியாது. இந்த பால்கார பையன் கூட என்கிட்ட சொல்லலீங்க.
தெரிய சான்ஸ் இல்லையே, நான் சின்ன வயசுலயே மலேசியா ஓடி போயிட்டேனே.
கேட்டுக்க.
அங்க பல பேரும் மதிக்கிற பால்காரன் ஆயிட்டேன்.
என்னது பால்காரன் ஐடியா?
மடையா, பால்காரன் இல்லடா.
நான் பால்காரன் நான் சொன்னேன், பல பால் கப்பலுக்கு சொந்தக்காரன் ஆயிட்டேன்னு சொல்ல வந்தேன்.
ஆமா, சம்பந்திக்கு கப்பல் கூட இருக்குதா?
மலேசியாவுல பாதி கப்பல் இவரதுதான்.
என்னது பாதி கப்பலா?
மலேசிய நாட்டுல இருக்கிற கப்பல்கள்ல பாதி இவரதுதான் சொல்ல வந்தேன். இந்தியாவிலையும் ஒரு கப்பல் வாங்கி விடலாம்னு தான் வந்தாரு. வந்த இடத்துல அவங்க அண்ணன் செத்து போயிட்டாருன்னு கேள்விப்பட்டதும் மனசு உடைஞ்சு போயிட்டாரு. அதை விட அவங்க அண்ணன் பொண்ண நீங்க ரெண்டு பேரும் அனாதையா விட்டுட்டு வந்துட்டீங்களே, அதை நினைச்சு அதிர்ச்சி அடைஞ்சிட்டாரு.
எனக்கு வந்த கோபத்துக்கு ஜனாதிபதிக்கு போன் பண்ணி உங்க ரெண்டு பேரும் உள்ள தள்ளி இருப்பேன். அந்த பொண்ணு முகத்தை பார்த்து விட்டுட்டேன்.
ஐயோ சம்பந்தி, யாரோ எங்களுக்கு வேண்டாத நாய்ங்க உங்ககிட்ட சொல்லி உங்க மனசை போட்டு கொடாஞ்சிருக்கானுங்க. ஜோசிகார அந்த பொண்ணுக்கு ஆறு மாசத்துக்கு நேரம் சரியில்லைன்னு சொன்னா அதான் அந்த பொண்ணையும் குழந்தையும் அங்கேயே ஒப்படைச்சிட்டு வந்தோம். சொல்லேண்டி.
ஆமா சம்பந்தி, அவர் சொல்றதெல்லாம் நெசந்தான். இல்லைன்னா கை குழந்தையும் பொண்ணையும் அப்படி விட்டுட்டு வருவோமா?
ஆமா சம்பந்தி, எங்களுக்கு மட்டும் பேர மேல ஆசை இல்லைங்களா? காலை மேல போட்டுக்குங்க. இப்ப ஆட்டிக்குங்க.
சரி, நடந்தது நடந்து போச்சு, விட்டுருங்க. எனக்கு சொந்தம்னு சொல்லிக்க இவங்க ரெண்டு பேரை விட்டா எனக்கு வேற ஆள் கிடையாது. நீங்க நல்லபடியா நடந்துக்கிட்டீங்கன்னா என் பேரன் பேர்ல ஒரு கப்பலோ ரெண்டு கப்பலோ எழுதி வைப்பேன். ஏய், அந்த பெட்டி எடு.
இந்தாங்க.
மலேசியால இருந்து வரும்போது மீனாட்சிக்காக கொஞ்சம் நகை எடுத்து வந்தேன். இந்தாங்கம்மா, உங்க கையிலே போட்டு விடுங்க. இந்தாங்க பத்தாயிரம், குழந்தைக்கு ஜட்டி வாங்கி போடுங்க.
என்னது குழந்தைக்கு சட்டி வாங்க பத்தாயிரமா?
அப்புறம் பிளேட்டுக்கு நேரம் ஆச்சு, நான் பரப்பட்டுமா?
என்ன சம்பந்தி நீங்க இவ்வளவு அவசரப்படுறீங்க? எவ்வளவு நாள் கழிச்சு வந்திருக்கீங்க? ஒரு வாரம் என் வீட்டுல தங்கி ரெஸ்ட் எடுத்து தான் போகணும். மீனாட்சி, சம்பந்தி மாடி கழிச்சிட்டு போமா. ஏய், சம்பந்திக்கு சாப்பாடு ரெடி பண்ணு போ.
மிஸ்டர் தர்மலிங்கம், மிஸ்டர் தர்மலிங்கம் இடைதானே?
நான் தாங்க அந்த தர்மலிங்க. அம்மா, நீங்க யாருங்க? ஸ்டேட்ல இருந்து வர்றீங்களா இல்ல சென்ட்ரல்ல இருந்து வர்றீங்களா?
My name is Stella.
ஓ,
நான் இந்த வீட்டுக்கு
அப்பா, நம்ம வீட்டுக்கு புதுசா ஒரு வேலைக்காரி வரான்னு சொல்ல, அவங்க தான் இவங்க.
உங்களுக்கு வேலைக்காரி ஒரு கேடா?
அப்பா, இந்த வீட்டுல இருக்க பொண்டாட்டிங்க எல்லாம் யாரும் எந்த வேலையுமே செய்யறது இல்ல. ஆபீஸ் போறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதனால தான் இந்த ஏற்பாடு.
செருப்ப காட்டி அவளுக்கு நாலு போடு போட்டு வேலை வாங்குறதுக்கு துப்பு இல்ல. உங்களுக்கு எல்லாம் வேலைக்காரி ஒரு கேடா? வேலைக்காரியா? நீங்க எல்லாம் என் பிள்ளைங்கன்னு சொல்லிக்கிறதுக்கு எனக்கு வெக்கமா இருக்குடா.
ஸ்டெல்லா கண்ணு, கொஞ்சம் இப்படி ஹெல்ப் பண்ணேம்மா.
ஓ பண்றேனே.
போங்கடி.
ஐயோ,
என்னாச்சுமா ஸ்டெல்லா கண்ணு, என்னாச்சுமா?
சோப்பு பட்டுடுச்சு.
இப்ப எப்படிமா இருக்கு? அப்பா, கொஞ்ச நேரத்துல நான் பதறி போயிட்டேன். இப்ப பரவாயில்ல, கொஞ்சம் நிம்மதி.
ஐயோ ஐயோ ஐயோ, அங்க பாரு மாந்தாள. அன்னைக்கு எங்கிட்ட தங்கம் நீ செத்து போயிட்டீனா உன்னோடயே சேர்ந்து நானும் என் உசுறு விட்டுருவேன்னு என்கிட்ட சத்தியம் பண்ணிட்டு இன்னைக்கு எவ்வளவு ஒரு வேலைக்காரிய வச்சு கொஞ்சிக்கிட்டு இருக்கிறான். உன்னை என்ன பண்றேன்னு பாரு. உன்னை உன்னை
அவசரப்படாத.
ஸ்டெல்லு கமோகா
எஸ் இது வந்துடுறீங்க.
கோ
வாட்ட வாக்க. ஸ்டெல்லு, என் முதுகு கொஞ்சம் சோப் போட்டு விடுறியா?
கிரிஜா, உங்க வீட்டுக்காரருக்கு கொழுப்பு பத்தியா? அவ்வளவு கூப்பிட்டு முதுகு தேக்க சொல்றாரு.
விடுக்கா, எருமாட்டை யார் கழுவுனா என்ன?
அதுவும் சரிதான்.
செல்லா கண்ணு.
எஸ்
ஸ்டெல்லு,
என்ன?
இன்னும் கொஞ்சம்
இருங்க வரேன்.
இப்படி வந்து தலைக்கு தண்ணி ஊத்திட்டு போமா.
ஆ.
டாடி, இவங்க யார் டாடி?
இவங்க தான் இனிமே உங்களுக்கெல்லாம் மம்மி.
அப்ப நம்ம மம்மி?
அது டம்மி. நான் புருஷன்டி.
ஸ்டெல்லா, அந்த ஃபைலை கொஞ்சம் கொடு.
ஏ இல்லங்க, மாத்திரை சாப்பிட போறீங்களே.
ஆ ஆஹா. ம் வரட்டா?
ஸ்டெல்லு, ஸ்டெல்லு, நான் ஆபீஸ் போயிட்டு வரேன். வரும்போது நான் உனக்கு என்ன வாங்கிட்டு வர்றது?
குண்டு மல்லி.
ஐயோ, அது வெடிக்கும். நான் உனக்கு குண்டில்லாத மல்லி வாங்கிட்டு வரேன். ஸ்டெல்லு, ஒரே ஒரு முறை அந்த சிரிப்ப சிரி. இந்த புன்னகை என்ன விலை, உன் இதயம் சொன்ன விலை. பை கோ.
பாய்.
Stella கண்ணு, நான் ஆபீஸ் போயிட்டு வரமா? டே பசங்களா, மம்மிக்கு டாட்டா சொல்லுங்க.
எந்த மம்மிக்குப்பா?
இது என்ன கேள்வி? நான் சொல்றது இந்த ஒரிஜினல் மம்மிக்கு.
Tata mummy.
Tata Tata.
Stella tata. Cheerio.
See you.
Bye bye.
Bye bye.
Bye
bye.
உன்ன
ஐயோ,
குறவழிய கடிச்சிருவேன். என் புருஷனுக்கு டாட்டா ஆடி காட்டுற.
நான் சொல்றது கேளு, எந்திரி.
புன்னகை என்ன இல்லையா?
நான் சொல்றது கேளு, போன
நீ
நீங்க எதிரிங்க. பார்த்து படிச்சவங்க மாதிரி இருக்காங்க, அவங்க கிட்ட போய் எப்படி நடந்துக்கிறேன்னு தெரியலையே. நீங்க வாங்க ஸ்டெல்லா.
நீ உடுமா நீ.
நான் சொல்றதுக்கே
இன்னைக்கு அவளை கொலை பண்ணாம விட மாட்டேன்.
ஏய், எதுக்குடி இங்க வந்த? வேலை செய்ய வந்தியா இல்ல ஆம்பளைங்களை மயக்க வந்தியா?
வேலை செய்ய வந்த.
என்னடி இது? மூடி. இத பாரு, எங்களை பொட்டச்சிங்கன்னு நினைக்காத. நாங்க எதுக்கும் துணிஞ்சவங்க. மரியாதையா இந்த வீட்டை விட்டு போகல இதாலேயே சோழ. நீ விடுடா. நீங்க விடுங்க, நான் பாத்து.
விடுந்திரா.
வாடி இந்த பக்கம். ஓடுறி ஓடுறி ஓடுறினா திரும்பி பாக்குறது. ஓடு ஓடுறி. ஏய், மறுபடியும் இந்த பக்கம் பார்த்த மூஞ்சில ஆசிட் ஊத்திடுவேன். ஆமா.
ஸ்டெல்லா, ஸ்டெல்லா, ஸ்டெல்லு, ஸ்டெல்ஸ்.
சித்தப்பா சித்தப்பா, ஸ்டெல்லா மம்மி எங்க ஸ்கூலுக்கு வந்து இந்த லெட்டர் யாருக்கும் தெரியாம உங்க கையில கொடுக்க சொன்னாங்க. இந்தாங்க.
யாருக்கும் தெரியாம? அபிராமி லாட்ஜ் ரூம் நம்பர் பத்து, உங்களுக்காக காத்திருக்கிற உடனே வரவும் இப்படிக்கு ஸ்டெல்லா. ஐயோ, இத கொண்டு போய் உள்ள வை. அரம்பம்பம் ஆரம்பம் அரம்பம்பம் பேரின்பம். என்ன இடி இடிக்கிற சத்தம் கேக்குது? ஐயோ, இந்த வீட்டுல அராஜகம் நடக்குது. இத கேட்க யாருமே இல்லையா? அண்ணே,
யாருக்கும் தெரியாம உனக்காக நான் கரியஞ்சோறு ஆக்கி போட்டு வளர்த்தா நீ ஏன் பேச்ச கேட்காம உங்க அப்பா பேச்ச கேக்குற?
நீ என்ன அடி கொல்லு, ஆனா ஒரு உண்மையை மட்டும் மறைக்க முடியாது. தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. அடியே, நான் உன் புருஷன்டி.
யோ, இனிமே நீ செத்தா கூட நான் கவலைப்பட போய் தொலை.
அண்ணே, அதான் நிலைமை சரியில்லைன்னு தெரியுது இல்ல, ஏன் வாயை கொடுத்த?
நான் எங்கடா வாயை கொடுத்தேன்? வாயை திறந்து பேசுறதுக்குள்ள மத்த வச்சு வாயிலேயே மொத்து மொத்துன்னு மொத்திட்டாடா.
ஐயோ, சரி வா.
நான் முன்னாடி போறேன், இங்க இருந்தா அடிப்பா. கைய தூக்க விடாம அடிச்சுட்டாளே.